அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி திரு குற்றால குறவஞ்சியினுடைய இரண்டாவது பாடல். நேற்றைய தினம் முதல் பாடலை பார்த்திருந்தோம். இன்றைய தினம் இரண்டாவது பாடலை பார்க்கலாம். முழங்கு திரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும் கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம் பாடி நடிப்போம் கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்பு தினையிடிப்போம் செழும் குரங்கு தேமாவின் பழங்களை பந்து அடிக்கும் தேன் அலர் செண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும் வழங்கு கொடை மகராசர் குறும்பலவினீசர் வளம் பெருகும் திரிகூட மலையங்கள் மலை. இதுதான் பாடல். முழங்கு திரை புனலருவி கலங்கு என முத்தாடும். முழங்கு திரை முழக்கமிடுகின்ற, திரை என்றால் அலை, முழங்கு திரை முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய நீரருவியானது. முழங்கு திரை புனல், புனல் என்றால் நீர், புனல் என்றால் நீர், முழங்கு திரை புனல் அருவி, முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய அந்த நீர் அருவியானது எது? குற்றால மலையிலிருந்து பாய்கின்ற அந்த நீர் அருவியானது முழங்கு திரை புனல் அருவி கலங்கு என முத்தாடும். கலங்கு என்பது பெண்கள் விளையாடுகின்ற விளையாட்டு, பல்லாங்குழி போன்ற ஒரு விளையாட்டு. கலங்கு என முத்தாடும். அப்ப பெண்கள் அந்த கலங்கு விளையாடுவது போன்று முத்துக்களை வாரிக்கொண்டு வந்து என்ன செய்யுமாம்? இறைக்கும். அந்த முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய அந்த நீர் அருவி என்ன செய்து மலைகளில இருந்து விழுகின்ற அந்த அருவியானது அது வருகின்ற பொழுது முத்துக்களை வாரிக்கொண்டு வந்து என்ன செய்யுமாம்? எல்லா இடங்களிலுமாம் ஒதுக்கும், கரையில என்ன செய்யும்? சேர்க்கும். அதுதான் நாங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த முத்துக்களை கொண்டு அந்த நீரருவியானது கரையிலே சேர்க்கின்ற அந்த நிகழ்வைத்தான் பெண்கள் கலங்கு விளையாடுவதற்கு ஒப்பாக கூறியிருக்கின்றார் திரிகூடராசப்ப கவிராயர். முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். அவ்வாறு ஓடி வருகின்ற அந்த நீரருவியானது என்ன செய்தாம்? அந்த வேடர்கள் வாழுகின்ற முற்றங்கள் தோறும் ஓடி சென்று என்ன செய்யும்? பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். அங்கே பெண்கள் மணலினால் செய்து வைத்திருக்கின்ற அந்த மணல் வீடுகளை, சிற்றில் என்றால் பெண்கள் செய்து விளையாடுகின்ற அந்த மணல் வீடுகளை குறைக்கும். அதுதான் நாங்கள் சிற்றில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சிற்றிலை கொண்டு ஓடும், அடித்து கொண்டு செல்லும். எது? அந்த நீரருவியானது. பெண்கள் சிற்றிலை கொண்டோடும்.
முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து, அவ்வாறு ஓடி வருகின்ற அந்த நீரருவியானது வேடர்கள் வாழுகின்ற முற்றங்கள் தோறும் ஓடிச் சென்று பெண்கள் சிற்றிலை கொண்டோடும், பெண்கள் மணலால் செய்து வைத்த அந்த மணல் வீடுகளை அழித்துக் கொண்டு செல்லும். இதுதான் அந்த இரண்டு வரிகளுக்கான பொருள். முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும் கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம். அந்த மலை அடிவாரங்களிலே மலைச்சாரல்களிலே கிழங்குகளை கிளறி அடித்து கிளறி எடுத்து, அங்கே உள்ள வேடுவர்களுடைய உணவு கிழங்கு, கிழங்குகளை கிளறி எடுத்தும், கிழங்கு கிள்ளி என்றால் கிளறி, கிழங்கு கிள்ளி என்றால் கிழங்குகளை கிளறி எடுத்து. முழங்க முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும் கிழங்கு கிள்ளி தேன் எடுத்து, கிழங்குகளை கிளறி எடுத்தும் தேன் எடுத்து, தேன் அடைகளிலிருந்து தேனை எடுத்து வளம் பாடி நடிப்போம். அந்த குற்றால மலையினுடைய வளத்தை பாடி நடித்து ஆடி பாடி மகிழ்வார்களாம். வளம்பாடி நடிப்போம். கிழங்கு கிள்ளி தேன் எடுத்து வளம்பாடி நடிப்போம். கிம்புரியின், கிம்புரி என்றால் என்ன? ஆண் யானை. கிம்புரி என்றால் என்ன? ஆண் யானை. கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்பு தினை இடிப்போம். ஆண் யானையினுடைய அந்த தந்தத்தை எடுத்து அந்த தந்தத்தை தந்தம் உடையாதவாறு அதிலே வெள்ளி வெள்ளியால் பூண் பூட்டி அந்த தந்தத்துக்கு மேல வெள்ளியால் என்ன செய்து ஒரு கவசம் மாதிரி செய்து கவசம் மாதிரி செய்து அணிவிக்கிறது தான் பூணுன்னு சொல்றது. அப்ப கிம்புரியின் கொம்பு எடுத்து வெம்பு திணை இடிப்போம். ஆண் யானையினுடைய தந்தத்தை எடுத்து அதிலே பூண் பூட்டி வெம்பு திணை இடி இடிப்போம். வெம்பு என்றால் வறுத்த, வெம்பு என்றால் என்ன? வறுத்த. அப்ப வெம்பு திணை இடிப்போம் என்றால் வறுத்த அந்த திணையினை என்ன செய்வோம்? இடிப்போம். செழுங்குரங்கு தேமாவின் பழங்களை பந்து அடிக்கும். செழுமை இளமையான வளப்பமான குரங்குகள் என்ன செய்யுமாம்? தேமாவின் பழங்களை, தேமண்டா இனிமை, தேமாண்டா மாமரம். அப்ப என்ன கருத்து? செழுங்குரங்கு தேமாவின் பழங்களை பந்து அடிக்கும். இளமையான அந்த வளப்பம் நிறைந்த குரங்குகளானது என்னவாம்? தேமாவின் இனிமை நிறைந்த மாமரத்தின் அந்த பழங்களை பந்தடிப்பது போன்று அடித்து விளையாடும். செழுங்குரங்கு தேமாவின் தேமாவின் பழங்களை பந்து அடிக்கும். தேன் அலர் செண்பகவாசம். தேன் அலர், தேன் நிறைந்த செண்பகப்பூ.
அப்ப என்ன அந்த மலையில காணப்படுது? இது செண்பகப்பூ. தேன் அலர் செண்பக வாசம், தேன் நிறைந்து காணப்படுகின்ற அந்த செண்பகப்பூவினுடைய நறுமணமானது என்னவா வானுலகில் வெடிக்கும். வெடிக்கும் என்றால் பரவும். வானுலகில் வெடிக்கும் என்றால் வானுலகம் சென்று வரை பரவும். தேனலர் செண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும். அந்த தேன் நிறைந்து காணப்படுகின்ற செண்பக பூவினுடைய நறுமணமானது விண்ணுலகம் வரை சென்று பரவும். தேனலர் செண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும். வழங்கு கொடை மகராசன், தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுக்கு அருளாகிய கொடையை அள்ளி வழங்குகின்றவர் தான் அந்த தளத்திலே எழுந்தருளி இருக்கின்ற திரு குற்றாலநாதர். வழங்கு கொடை, தன்னுடைய அடியவர்களுக்கு எதை வழங்குகிறாராம்? அருள். அவருடைய அருளாகிய கொடையை அள்ளி வழங்கக்கூடியவர் வழங்கு கொடை மகராசன். தன்னுடைய தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுக்கு அருளாகிய கொடையை வழங்குகின்ற வழங்குகின்றவர் மகராசன். குறும்பலவினீசர், பலாவிலே ஒரு வகைதான் குறும்பலா என்று சொல்லப்படும். அப்ப அந்த குறும்பலா மரங்கள் நிறைந்த மரத்துக்கு கீழே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்றவர் திரு குற்றாலநாதர். திரு குற்றாலநாதர். அப்ப குறும்பலவினீசர், குறும்பலா மரங்கள் நிறைந்த மரத்தின் கீழே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற அந்த சிவபெருமானின் வளம் பெருகிக் கொண்டிருக்கின்ற திரு குற்றால மலைதான் எங்கள் மலையாகும் என்று முதல் இரண்டு பாடல்களிலும் மலை வளத்தினுடைய சிறப்புகளை அழகாக பாடியிருக்கின்றார் திருக்குற்றால அஹ் குறவஞ்சியை பாடிய திரிகூடராசப்ப கவிராயர். முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும், முழக்கமிடுகின்ற அலைகளை உடைய நீரருவியானது பெண்கள் கலங்கு விளையாடுவது போன்று முத்துக்களை வாரை கொண்டு வந்து இறைக்கும். முத்தா முத்தாடும் முழங்குதிரை புனலருவி கலங்கு என முத்தாடும் முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். அவ்வாறு ஓடி வருகின்ற அந்த நீரருவியானது வேடர்களுடைய முற்றங்கள் தோறும் ஓடி சென்று அங்கே பெண்கள் மணலால் செய்து வைத்திருக்கின்ற அந்த மணல் வீடுகளை அடைத்துக் கொண்டு செல்லும். முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம். மலை அடிவாரங்களில் கிழங்குகளை கிளறி எடுத்தும் தேன் அடைகளிலிருந்து தேனை எடுத்தும் அந்த மலை சிறப்புகளை பற்றி பாடி நடித்து மகிழுவோம். கிம்புரியின் கொம்பெடுத்து வெம்பு தினை இடிப்போம். ஆஞ்சானையுடைய தந்தத்தை எடுத்து அதிலே பூண்பூட்டி வருத்த திணையினை இடிப்போம். செழுங்குரங்கு தேமாவின் பழங்களை பந்து அடிக்கும். இளமையும் அழகும் நிறைந்த அந்த குரங்குகளானது தேமாவின் பழங்களை, இனிமையான மாமரத்தினுடைய கனிகளை பந்தடிப்பது போன்று அடித்து விளையாடும். தேன் அலர் செண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும். தேன் நிறைந்து காணப்படுகின்ற அந்த செண்பக பூவினுடைய நறுமணமானது விண்ணுலகம் வரை சென்று பரவும். வழங்கு கொடை மகராசர், தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுக்கு அருளாகிய கொடையை வழங்குகின்றவரும் குறும்பலவினீசர், குறும்பலா மரங்கள் நிறைந்த மரத்தின் கீழே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானின் வளம் பெருகும் மலையங்கள் மலையை, அதை வளம் பெருகிக் கொண்டிருக்கின்ற திரிகூடமலைதான் எங்கள் மலையாகும் என்று இந்த மலை வளத்தை பற்றி முதல் இரண்டு இரண்டு பாடல்களிலே அழகாக பாடியிருக்கின்றார் திரிகூட ராசப்ப கவிராயர். பிள்ளைகளே, அஹ் மலைவளத்தை பற்றி இரண்டு பாடல்களையும் பார்த்திருக்கின்றோம். மலைவளம் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு வினாக்கள் வினாவப்படும் இடத்து முதல் இரண்டு பாடல்களும் தான் அங்கே விடைகளாக எழுதப்பட வேண்டும். அதுக்கு அப்படியே கொண்டு எழுதுறையில என்ன கேள்வி கேட்கப்படுதோ அதற்கான விடை மட்டும்தான் அங்கே எழுதப்பட வேண்டும். சில பேர் என்ன கேள்வி கேட்டாலும் மலைவளத்து மலைவளம் சம்பந்தமாக என்ன கேள்வி கேட்டாலும் அப்படியே பொருள் எழுதி வைக்கிறது, அது பிழையான விடயம். ஆகவே மற்றொரு பாடத்திலே சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி.